மாண்புமிகு தமிழக முதலமைச்சரோட உத்தரவுப்படி நாம் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். மிகுந்த சக்சஸ்ஃபுல்லா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போது இந்த நமது தமிழக முதலமைச்சருடைய உத்தரவுப்படி இந்த வர கல்வியாண்டுல மாணவர்களுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட உள்ளது. சரிங்களா? இதுல இந்த தமிழ் புதல்வன் இந்த திட்டத்துக்கு வந்து இன்னைக்கு தான் முதல் முறையா உங்களுக்கு வந்து நாங்க இந்த ஸ்கீம் பத்தி ஏற்கனவே மாணவிகளுக்கு என்ன மாதிரியான வழிகாட்டுதல் நெறிமுறைகளோடு நம்ம செயல்படுத்தணுமோ அதே மாதிரியான வழிகாட்டுதல் நெறிமுறைகளோடு தான் நம்ம மாணவர்களுக்கும் இது செயல்படுத்த உள்ளோம். இதுல என்னன்னா, இந்த போர்ட்டல்ல எப்படி ஜிஓ என்ன சொல்லி இருக்குதோ தகுதியுள்ள நபர்களுக்கு போய் சேரணும், கரெக்டான டைம்ல போய் சேரணும். லாஸ்ட் டைம் வந்து நம்ம செஞ்சோம், நிறைய வந்து லேட் ஆச்சு. அதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்கீம்ல வந்து சில புரிதல்கள் இல்லை. உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து சில டவுட்ஸ் இருந்தது. மாணவ மாணவிகளுக்கு வந்து சில பர்ச்சேஸ் வாங்குறதுலயும் உங்களுக்கு நிறைய சிரமங்களை எதிர்கொண்டீங்க. ஆனால் கடைசியாக சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க முழு மனதோட இதை வந்து சீக்கிரமா செஞ்சு கொடுக்கணும். லாஸ்ட் டைம் வந்து நான் உங்களுக்கு தெரியாது, கலெக்டர் வந்து இதுல எவ்வளவு பிரச்சனை ஃபேஸ் பண்றோம்னு உங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை சிஎஸ் டீச்சருக்கு வந்து விசி.